வணக்கங்க. Welcome back to NILA'S VELUM ARULUM. Success is yours, motto of our channel. So இந்த எபிசோட்ல நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். I just wanted to make it fast and crisp and interesting at the same time. இந்த எபிசோட்ல ஒரு வேல் டிவோட்டி நம்ம வேல்சாமியிடம் ஒரு யாகம் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டுக்கொண்டார். மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டார். அவர் ஒரு தீவிர வேல் பக்தர். பல பேர் மூலமா அவங்க கேள்விப்பட்டு நம்ம வேல் குழுவை நாடி அந்த Engineer, அவர் பெயர் மணிகண்டன், எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய ஒரு பர்சன். அவருடைய தொழில் ரீதியாகவும் ஜனங்க எதனா கொஞ்சம் ஆஹ் எதனா கேட்டாங்கன்னா, ஒரு சில சலுகைகள் எதனா கேட்டாங்கன்னா அவரு கண்டிப்பா அவங்களுக்காக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அது மட்டும் இல்லாம பேசிக்கலாவே குணத்தளவிலேயே அவர் ரொம்ப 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 ஒரு ரொம்ப நல்ல மனிதர். அது மட்டும் இல்லாம தீவிரமான வேல் பக்தருங்க. அவரு நம்ம வேல்சாமி அணுகி, ஐயா எங்களுக்கு ஒரு யாகம் பண்ணி கொடுக்க சொல்லி அவரு இறைஞ்சி கேட்டிருந்தாரு. அவருக்கு திருமணம் கைகூட வேண்டும் என்று அவங்க குடும்பத்தில் எல்லோருக்கும் ஆதங்கம். அதனால அவர் நம்ம வேல்சாமியிடம் மணிகண்டன் மணிகண்டன் அவர்கள் நம்ம வேல்சாமியிடம் வந்து கேட்டுக்கொண்டார். அவர் கேட்டுக்கொண்டபடியே நம்ம வேல்சாமியும் அவங்க வீட்டுக்கு சஷ்டி நடந்துட்டு இருந்த டைம்ல, அந்த பொழுதுல சஷ்டி நடந்துட்டு இருக்க அந்த விரத காலத்துல அவர் போய் அவர் சென்று நம் வேல்சாமி அங்கு சென்று யாகம் புரிந்தார். அந்த யாகத்துல சஷ்டி டைம்ல பண்ணது இல்லைங்களா, அந்த சஷ்டி காலகட்டத்துல பண்ணது இல்லைங்களா, அந்த யாகத்துல யார் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த யா சஷ்டி விரதத்துடைய ஹீரோவே வந்திருந்தாருங்க. சாட்சாத் முருகப்பெருமான், பார்வதி தேவி சிவபெருமானுடைய புத்திரரான முருகப்பெருமான், சாட்சாத் முருகப்பெருமானே அந்த யாகத்துல எங்களுக்கு எல்லாம் தோன்றி மெய் சிலிர்க்க வைத்தாருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எங்க கண்களையும் எங்களால நம்ப முடியலங்க. வாழ்க்கையில எவ்வளவு விஷயத்தை நம்ம எங்கெங்கயோ எதையோ பாக்குறோம். யாகத்துல வந்த முருகப்பெருமானுடைய உருவத்தை பாக்குறதுக்கு எவ்வளவு புண்ணியங்கள் பண்ணிருக்கணும் போல இருந்துச்சு. அந்த புண்ணியம் எங்களுக்கு மட்டும் இல்லாம பாக்குற உங்க எல்லாருக்குமே வந்து சேரணும்ன்ற ஒரே காரணத்துக்காக அந்த யாகத்துல தோன்றிய முருகப்பெருமானுடைய இமேஜையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். நீங்க பார்க்கலாம். முருகர் மயிலோட இருக்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு, நீங்க பார்க்கலாம். அந்த தரையிலையும் அந்த இமேஜ் வந்து it has fallen on the, அந்த ஷேடோ வந்து it has fallen on the floor, the gleaming ஃப்ளோர்ல நீங்க பாத்தீங்கன்னா பளபளக்கிற அந்த தரையில பாத்தீங்கன்னா அதுலயும் முருகப்பெருமானுடைய இமேஜ் தெரியுதுங்க. இது எந்தவித கிராபிக்ஸும் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க ஆன்மீகம், முழுக்க முழுக்க ஆத்மாத்ம பக்தி, அந்த பக்தருடைய தீவிர இன்டென்ஸ் டிவோஷன், மணிகண்டன் ஐயாவுடைய இன்டென்ஸ் டிவோஷன், அவங்க குடும்பத்தாருடைய தீவிர பக்தி, இதெல்லாம் தாங்க அவங்க வீட்டுல சஷ்டி பொழுதுல யாகம் பண்ணும் போது முருகப்பெருமானை எங்களுக்கு அவரால எங்களுக்கும் அந்த காட்சி கிடைச்சதுங்க. மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தோம். அதனால அந்த புண்ணியம் பாக்குற இந்த வீடியோ பாக்குற இந்த ஷார்ட்ஸையோ வீடியோவையோ பாக்குற உங்க எல்லாருக்குமே அந்த புண்ணியம் வந்து சேரணும்னு நான் வேண்டிக்கிட்டு கோடான கோடி புண்ணியங்கள் அந்த அந்த இமேஜை பாக்குற எல்லாருக்குமே கோடான கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் அப்படின்னு நான் முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த ஷார்ட்ஸையும் இந்த வீடியோவையும் பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சோம். மணிகண்டன் ஐயா மிக்க மகிழ்ச்சிங்க. யாருக்கு தாங்க மகிழ்ச்சி இருக்காது? சரி, நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கல. சப்ஸ்கிரைபர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், இதனால அவருக்கு நடந்த நல்லது என்னங்க? எதிர்பார்க்காத விதமா அவருக்கு ஒரு நல்ல பெண் அமைஞ்சி முருகப்பெருமான் ஒரு அருமையான ஒரு திருமண வாழ்க்கையை அவருக்கு அமைச்சு கொடுத்தாரு. அந்த பெண் பெயர் மஞ்சுளா, திருமதி மஞ்சுளா மணிகண்டன். மணிகண்டன் ஐயா மிகுந்த மகிழ்ச்சியோட என்கிட்ட இத சொல்லி என்ன அவர் பேரோட போட்டு என்ன ஷேர் பண்ண சொல்லியிருந்தாரு. தம்பி, நீங்க சொல்லியிருந்தீங்க, உங்களையும் மஞ்சுவையும் பத்தி நான் கரெக்டா சொல்லிட்டேனா? இத பாக்குற எல்லோருடைய வாழ்த்துக்களும் மணிகண்டனுக்கும் மஞ்சுளாவுக்கும் வந்து சேரும் என்று நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம வாழ்வாங்கு வாழணும்ன்றதையும் முருகப்பெருமான் கண்டிப்பா, யாகத்துல வந்த முருகப்பெருமானுங்க கண்டிப்பா எல்லாருக்குமே அனுகிரகம் கொடுப்பாரு. அதை போலவே மஞ்சுளாவிற்கும் மணிகண்டனுக்கும் அருள் பரிபூரணமாக கிட்டும். அது மட்டும் இல்லைங்க, நான் மறுபடியும் சொல்றேன், முருகருடைய இமேஜ் வந்த இந்த யாகத்தை பாக்குற அனைவருக்கும் தொட்டது எல்லாமே வெற்றி தாங்க.
முருகர் வெற்றிக்கு அறிகுறியான கடவுள் இல்லையா? சரி, நான் ரொம்ப நேரம் இழுத்துக்கல. அடுத்ததாக அவர் என்ன சொல்றாரு, சப்ஸ்கிரைபர் எல்லாரும் சொல்றதான் அவரும் சொல்றாரு. ஆத்மாத்மாமா கடவுள் மேல முழு நம்பிக்கை வச்சு நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரி கடவுளை நம்ம வந்து ஆஹ் கன்சிடர் பண்ணி நம்ம வழிபட ஆரம்பிச்சா நன்மைகளுக்கு குறைவே கிடையாதுங்க. முருகப்பெருமானை போல கர்மாவை அழிக்கக்கூடிய ஒரு கடவுள் யாருமே கிடையாதுங்க. கர்மா ஸ்பெஷலிஸ்ட். நீங்க எத்தனை ஜென்மத்துல என்ன கர்மம் பண்ணியிருந்தாலும் சிவபெருமானுடைய பெர்மிஷனோட நீங்க முருகப்பெருமானை வழிபட்டால், வாராகி சிவபெருமானுடைய பெர்மிஷனோட நீங்க முருகப்பெருமானை வழிபட்டால் சகல வெற்றிகளும் சௌபாகியங்களும் மகிழ்ச்சியும் உங்க குடும்பத்துல நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த எபிசோட நான் முடிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. இதோட அடுத்த எபிசோட் நம்ம கருட புராணம் ஞாபகம் இருக்குங்களா? நம்ம ஒரு கான்செப்ட் பார்த்திருந்தோம். கருடாழ்வார் நரகத்தை போய் சுத்தி பார்க்கும்போது அங்க கூட்டம் நிரம்பி வழிஞ்சது. அவருக்கு அங்க இருக்கிறவங்க ஆத்மாக்கள் எல்லாம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்களே ஏன் அப்படின்னு விஷ்ணு பகவான் கிட்ட காரணம் கேட்கறதுக்கு அவர் வைகுண்டம் தேடி போய்கொண்டிருந்தார். அதனுடைய கண்டினியூஷனை அடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்கலாம். Thank you so much for visiting my channel. Success is yours once again. God bless everybody with all prosperities.